அன்பிற்கினியவர்களே வணக்கம். மா சுரேஷோடு ஒரு நிமிடம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒருத்தரை ஒரு மாநாட்டுக்கு, உதாரணமாக மிகப்பெரிய ஒரு மனிதரை, சிறந்த மனிதரை ஒரு மாநாட்டுக்கு நீங்கள் வந்து பேசணும், நீங்கள் தான் தலைவராக இருக்கணும், நீங்கள் தான் வந்து அந்த மக்கள்கிட்ட உரை நிகழ்த்தணும்னு கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் பேச்சை மாற்றி கொடுங்க, நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, காலத்தை இழுத்தா எவ்வளவு கோபம் வரும். ஒரு விஐபி, சரியா? அப்படி யாருக்கு நிகழ்ந்தது அப்படிங்கிற சங்கதியை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஒரு அமைப்பு இருந்தது. அந்த அமைப்பு பேர் ஜாட்பட் தோடக் மண்டல்னு பேர். அந்த அமைப்பு பேர் ஜாட்பட் அப்படின்னா என்னன்னா ஜாதியை ஒழிக்கிற சங்கம், ஜாதியை எதிர்க்கிற சங்கம்னு பேர். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அமைப்புல பகத்சிங் எல்லாம் மெம்பரா இருந்திருக்கிறார். அது அந்த அந்த வரலாறை நீங்க போய் பார்க்கணும். இந்த ஜாட்பட் தோடக் மண்டல் வருஷத்துக்கு ஒரு மாநாடு நடத்துவாங்க இல்லையா, நாங்கள் இந்த அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறோம், அதனால ஆண்டு விழா நடத்துறோம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு மே மாசத்துல ஒரு கூட்டம் நடத்தலாம், ஏப்ரல் அது மே மாசத்துல நடத்தலாம்னு சொல்லிட்டு அவங்க திட்டமிட்டு அந்த கூட்டத்துக்கு யாரை கூப்பிடுறாங்க? பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை. நீங்க தான் you must agree to be the president, அந்த அந்த எங்களுடைய அந்த ஆண்டு விழா மாநாட்டுக்கு நீங்க தலைமை தாங்கணும், தலைமை உரை நிகழ்த்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அப்படி கேட்டுக்கிட்டு கடிதம் மூலமா கேட்டுக்கிட்டு அவருடைய அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கிட்டு போறாங்க. வாங்கிட்டு போன பிறகு அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஆகுதோ தெரியல, என்னையா இந்த டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்திலேயே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரே, அப்படிப்பட்டவரை போய் நீங்க கூப்பிடுறீங்களேன்னு சொல்லிட்டு அவங்க ஜாட்பட் தோடக் மண்டல் அந்த சங்கத்துக்கார்கிட்டே சலசலப்பு, கசப்புணர்வு, சில பேர் அந்த சங்கத்திலேருந்து விலகி போயிடுறோம். அதனால இவர்கிட்ட நீங்க ஒன்று பண்ணுங்க பாபா, டாக்டர் ஜி அம்பேத்கர் அவர்களே, நீங்க வந்து நீங்க என்ன உரை நிகழ்த்த போறீங்க, தலைமை உரை, அதை வந்து எழுதி எங்களுக்கு முன்கூட்டியே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட கேட்குறாங்க. இவரும் என்ன பண்றது, நம்ம பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களும் என்ன பண்றாரு, நான் இந்த உரையை தான் நிகழ்த்த போகிறேன் அப்படின்னு எழுத்துப்பூர்வமா அதை தயாரிச்சு அவங்களுக்கு கொடுக்குறாரு. கொடுத்துட்ட பிறகு மறுபடியும் அவங்க கேட்குறாங்க, நீங்க அதுக்கு வந்து அந்த பொறுப்பாளர்களாக நியமிக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அந்த அமைப்புல இருந்து, அந்த சங்கத்திலிருந்து இந்தந்த பகுதி, இப்போ வெயில் நிறைய ஆயிடுச்சு, மே மாசத்துல இருபத்தஞ்சாம் தேதி வச்சுக்கலாம், இருபத்தி ஆறாம் தேதி வச்சுக்கலாம், இதை தள்ளி போடலாம், இதை முன்னாடி எல்லாத்தையும் போட்டு குழப்புறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நீங்க இந்த இந்து மத வேத நூல்களை, இதிகாச புராணங்களை குறித்து இந்தந்த இடத்துல இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட வாக்கியங்களை எல்லாம் கடுமையா எழுதியிருக்கிறீங்க, அதை திருத்தி கொடுங்க, உங்களுக்காக இதை தள்ளி போடுறோம் இந்த கான்ஃபரன்ஸ், இந்த மாநாட்டை, அதை திருத்தி அந்த ஸ்கிரிப்டை கொடுங்க அப்படின்னு இவங்க திருத்தி கொடுங்கன்னு கேட்குறாங்க. உடனே பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொல்றாரு, ஒரு கடிதம் எழுதுறாரு, லெங்க்தியா அற்புதமான கடிதம். அதெல்லாம் வந்து மிகச்சிறந்த ஆங்கிலம், ஆங்கிலத்தை பயிலுகிறவர்கள் அதெல்லாம் படிக்கணும். அதை எழுதுறாரு. என்பா, நான் உங்க கூட்டத்துக்கு வரேன்னு ஒத்துக்கிட்டது பெரிய விஷயம். நான் வரேன்னு சொன்னேன், நீ தள்ளி போடுற, எழுத்துல கொடுன்னு சொல்ற, அதையும் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இதை மாத்து அதை மாத்து, இதிகாச புராண தாக்குதல் மாத்து, இது அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் எனக்கு வேலைக்கு ஆகாது. ஒரே ஒரு ஃபுல் ஸ்டாப் கமா கொட்டேஷன் எதுவுமே மாட்ட மாற்ற மாட்டேன் நான் என்னுடைய உரையிலிருந்து. எழுதுனது எழுதுனதுதான் என்னுடைய உரை. அது மாத்திரம் இல்லாம உங்க மாநாட்டுக்கு நான் வருகிறேன் என்று ஒத்துக்கிட்டேன் பாரு, நான் ரத்து செய்கிறேன், உங்க மாநாட்டுக்கு நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த உரையை தயாரிச்சார் பாருங்க. அதை ஒரு நூலாக வெளியிடுகிறார். அந்த நூல், அதனுடைய தலைப்பு அனிஹிலேஷன் ஆஃப் கேஸ்ட் என்று வெளியே வந்திருக்கிறது. அப்போவே வெளியிட்டார் அவர். ஏகபோகமாக நிறைய விற்பனையாச்சு. அதுக்கப்புறம் அது தமிழில் தந்தை பெரியார் மொழிபெயர்த்தார், இந்தியில மொழிபெயர்த்தாங்க, மராட்டியில, கன்னடத்தில் எல்லாத்திலையும் மொழிபெயர்த்தார்கள். தமிழிலும் வந்திருக்கிறது என்று கருதுகிறேன். எனக்கு இந்த நூலை சுமார் ஒரு பதினைந்து பதினாறு வருடங்கள், தோராயமா ஒரு பதினேழு வருடங்களுக்கு முன்னாலே எங்கள் பகுதியை சார்ந்த தாசில்தாராக இருந்து அப்புறமா டிஆர்ஓவாக பதவி உயர்வு பெற்று போன திருவாளர், நினைவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் திருவாளர் லோகநாதன் ஜி லோகநாதன் ஐயா அவர்கள் எனக்கு கொடுத்தார். தம்பிடை நீ இது படிப்பான்னு சொல்லிட்டு அதை நான் ஒரு பதினேழு ஆண்டுகளுக்கு முன்னால் அனிஹிலேஷன் ஆஃப் கேஸ்டை நான் ஆங்கில இலக்கிய மாணவன் என்கிற காரணத்தினாலும் சட்டக்கல்லூரி மாணவன் என்கிற காரணத்தினாலும் அதை ரொம்ப நல்லா படித்து ரெண்டு முறை படித்து வாசித்தேன். அற்புதமான நூல் அது. இப்போ சமீபமா கிடைச்சிருக்குது எனக்கு மறுபடியும். அதை இன்னும் கொஞ்சம் பெரிய எழுத்துல எல்லாரும் வாசிக்கக்கூடிய அளவிலே அங்கே வெளியிட்டிருக்கிறார்கள். யார் அப்படின்னா ஆரணியை சேர்ந்த Aram publications annihilation of caste நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். இது தேவை அப்படின்னா நீங்க வாங்கிக்கிங்க. அதனுடைய எண் சொல்லட்டுமா? நான் அதனுடைய எண் சொல்லட்டுமா? அதனுடைய எண் nine one five zero seven two four double nine seven. நீங்க என்னுடைய பேச்சை திருப்பி நகர்த்தி இந்த எண்ணை தெரிஞ்சுக்குங்க. அவர்கிட்ட நீங்க பேசின அறம் பப்ளிகேஷன்ஸ்ல இந்த நூல் கிடைக்கிறது. தமிழிலும் இதை வெளியிட்டிருக்கிறார்கள் என்று கருதுகிறேன். ஆனால் இதை நீங்க ஆங்கிலத்திலேயே, குறிப்பாக மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் ஆங்கிலத்திலேயே வாசித்து இரட்டை நன்மை, ஒன்று லாங்குவேஜ், இன்னொன்று நாலேஜ், இந்த ரெண்டும் உங்களுக்கு கிடைக்கும். இதை எழுதிய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு ஒரு வணக்கத்தையும் பாராட்டுதல்களையும் அவரை வணங்கி நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு இதை எழுதினதுனால அவருக்கு ஒரு வணக்கம். நன்றி, வணக்கம். வேறு பதிவிலே நாம் சந்திப்போம். விடைபெற்றுக் கொள்கிறேன்.